தமிழாய் உயர்த்தி அகர முதல எழுத்தல்வ ஆதி பழுவன் முதற்கே உலகே அன்னை தந்தையும் முன்னறி தெய்வம் ஆலையும்

சம்பந்த இரண்டாவது உலக தமிழ் வளர்ச்சி கழகம் என்று கருதப்பட்டிருக்க இதற்கு நமது மாணவ அமைச்சர்கள் ஐயா மர்ஸாம் அவர்கள் சமீபத்தில் அமெரிக்கா நாட்டின் சிறந்த விருது பெற்று நமக்கு நமக்குரிய ஐயா ராஜேந்திரன் அவர்கள் மேலே வந்திருக்கிறோர் நமது அன்புகளை சம்பந்தவர்கள் எந்த விளையாட்டுக்காலும் சிறப்பாக தமிழுக்காக தமிழ் மக்களுக்காக ஏன் உலக மக்களுக்காக அவர்கள் உலகமெல்லாம் பிஜேபி உலக தமிழ்ச்சம் மூலமாக நூற்றி அறுபத்தி ஐந்து சிலைகள் வைத்துள்ளார் அங்கே மக்களுக்கு மக்களுக்கெல்லாம் தமிழன் உணர்வையும் தமிழர் பண்பாட்டையும் கலாச்சாரம் இதையெல்லாம் பல ஆண்டுகளாக சொல்கிற இதன் மூலமாக தமிழ் எல்லா இடத்திலும் தமிழன் என்று சொல்றா தலை நின்று நெல்லடா என்று ராமஸ்க்கு தமிழன் என்றால் வெளிநாடுகள் அவர்கள் மாண்புகிற முதல்வர் அற்புதமான வாழ்க்கை சரியில்லை வாழ்க்கையில் நாம் எல்லோரும் ஒரு

பிஜேபி உலக தமிழ்ச்சி மூலமாக பல நாடுகளில் வலுவில் அங்கே இருக்கின்ற மக்களுக்கு தமிழையும் தமிழர் பெருமையும் தமிழர்கள் வளர்ச்சியும் உலக தமிழால் உயர்த்தோம் என்று சொல்வதற்கு காரணம் அங்கே இருக்கின்ற தமிழர்களாக இணைந்து தொழில் மூலமாக அவர்களையும் அவர்கள் பிறந்த நாட்டை அவர்களுக்கு காப்பாற்ற வேண்டும் அதற்காக தான் அதை யாரும் கேள்வி கேள்வியிலும் எல்லா நாடுகளையும் அமர்ந்து மக்கள் வாழ்ந்து செய்கிறார்கள் அவர்கள் தமிழர்களாக இருந்தாலும் சரி மாநிலத்தில் இருந்தாலும் சரி எல்லோரும் என்ன சொல்ற அரசாடு மிக சிறப்பாக வளர்ந்து அதற்கு அவ்வளோ நல்ல அரசுகள் போடு என்னை சிறந்து அங்க வேண்டும் என்று நல்ல ரெண்டு அமைச்சருக்கு மீண்டும் என நன்றியை வணக்கத்திருந்தேன் வணக்கம் வாழ்க்கை